எங்கள் அப்பாவுக்கு எப்பவும் சாதாரணமாக ஒரு லைட்டாக ஒரு கெடினஸ் வரும், அப்புறம் சரியாக போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு தலை சுற்றல் வந்து பார்க்குற மாதிரி பார்த்துட்டு கத்தி விட்டு கீழே விழுந்துட்டார். கொஞ்சம் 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 கொஞ்சமாக நினைவு போயிடுச்சு. எங்கள் ஊரில் கணபதி சுப்பிரமணியன் MBBS, அந்த காலத்து MBBS, அவருக்கு சங்கீதம் நல்லா தெரியும். எங்கள் அப்பாவோட நிறைய ஆராய்ச்சியாளராக உட்காந்து இசையை பற்றியெல்லாம் பேசியிருக்கார். வந்து பார்த்துவிட்டு என்னடா ஆச்சரியமா இருக்கு, அதுக்கு ஆலம்பரோட பேசிட்டு இருந்தான். 24 நாளாகி போச்சு. அந்த காலத்தில் குளுக்கோஸ் இன்ஜெக்ஷன் சொல்லுவா, அது மட்டும்தான் போயின்னு இருக்கே தவிர வேற ஒன்றும் உடம்புல ஏற்றுக்கல. உங்க அப்பா வந்து பல ராகங்களுக்கு மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லியிருக்கானே, நாங்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கோமே அந்த ஆராய்ச்சியில அப்படின்னு சொன்னார். எடுத்து வந்து பிரிச்சு பார்த்தா சில ராகங்களுக்கு அதனுடைய வைபவத்தை எழுதி வச்சிருக்காரு. அதுல பைரவிங்கிற ராகம் மரணப்படுக்கையில் இருக்கும் ஒருவனுக்கு கூட மகத்துவத்தை தரும், மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைதியை தரக்கூடிய ஒரு ராகம்னு எழுதியிருக்காரு. அவர் தலைமாட்டில் உட்காந்து நீ பைரவி ராகத்தை வாசிச்சுட்டே இருக்கணும், எனக்கு அதான் தெரியும். ஏன் தெரியுமா? இன்னும் சில நாளோ 2 நாளோ 3 நாளோ அவன் இருக்க போறான், அதுக்கப்புறம் எப்படின்னு தெரியாது. அந்த ஆத்மாக்காக சாந்தி அடைக்கக்கூடிய அளவுக்காவது அது உன்னுடைய நமது இசை அதுக்கு வந்து கருவூலமாக இருக்கட்டும்னு சொன்னார். என்ன நினைக்கிறீங்க நீங்க? சரி, நான் அப்படியே சுற்றி உட்காந்து வாசின்னு இருக்கேன். சின்ன பையன் இல்லையா, திடீர்னு தூங்கியிருக்கேன் போல இருக்கு. தூங்கிட்டு போவை போட்டு இப்படி விழுந்துட்டேன். அடுத்த தெருவில் தான் எங்கள் டாக்டர் இருந்தார் அப்படின்னாரு. எங்கள் வாசிட்டே இருந்தார் சார், எங்கள் அப்பா கண்ணிலேருந்து தண்ணு வந்திருக்கு போல இருக்கு. டேய் என்னடா அது, நம்ம வீட்டுக்கு வந்த உடனே உட்காந்து பைரவி வாசி பார்ப்போம், பைரவி தான் வாசின்னு இருந்தேன், சோரமா வாசி, ராகமா வாசி, ஃபாஸ்டா வாசின்னு சொல்றாரு. ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பாவுடைய தலையை போட்டு திருப்புவாரு. வாசிக்க வாசின்னு இருக்கும்போது நிறுத்து முதல் தரம் நிறுத்தினோடனே சவுண்டு வர ஆரம்பிச்சு. ரொம்ப வாசிக்க வாசி நான் கிட்டத்தட்ட 45 நிமிஷம் 50 நிமிஷம் ஆச்சு. நல்லா வேகமா வாசின்னு வாச்ச உடனே வாசி ஏண்டான்னு எந்திரிச்சு உட்காந்தார். இது சத்தியம். இது குன்றக்குடி முருகன் வந்து நமக்கு கொடுத்தவா ஒரு வரப்பிரசாதம். அந்த ஊர் மக்கள்லாம் நம்ம பாராட்டக்கூடிய அளவுக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி.